ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
MGR VSL YouTube channel நேயர்களுக்கு எனது பணிவான முதற்கண் வணக்கங்கள். இன்றைய நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. இதன் தலைப்பே ஏமாற்றாதே ஏமாறாதே. இன்று புரட்சித் தலைவர் அவர்களை பற்றி பல யூடியூப் சேனல்கள் பேட்டி வருகின்றன. அவருடன் நடித்தவர்கள், நடிகர் நடிகைகள் மற்றும் திரைப்பட கலைஞர்கள், பிரபலமானவர்கள் ஆகியோர் பேட்டி அளித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி சற்று வித்தியாசமாக மக்கள் திலகத்தின் தீவிர ரசிகர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் NS Rajan, MABL, MA political science, MA economics, MA public administration என்று 3 முதுகலை பட்டங்களை பெற்றிருக்கிறார். அத்துடன் பிஎல் படித்துவிட்டு இப்பொழுது வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அவர் உச்சநீதிமன்றத்திலே வழக்கறிஞராக இருக்கிறார். புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளை பறைசாற்றும் விதத்திலே அவரது அருமைகளையும் பெருமைகளையும் அடுத்த தலைமுறை அறியும் வண்ணம் இன்று அவர் புரட்சித் தலைவருடனான தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இங்கே நாம் இந்த நிகழ்ச்சியிலே அவரை அழைத்திருக்கின்றோம். புரட்சித் தலைவர் மட்டுமல்லாமல் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவருடன் அவர் நெருங்கி பழகியிருக்கிறார். அந்த விவரங்கள் இப்பொழுது அவர் பகிர்ந்து கொள்ள நாம் அவரை இந்த யூடியூப் சேனல் வழியாக அழைத்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் இந்த MGR VSL YouTube channel வழியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
இந்த MGR VSL YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களது இனிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முன்வந்தமைக்கு எங்களது MGR VSL YouTube சேனலுக்கு நிறுவனத்தின் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக பொற்கால ஆட்சி வழங்கிய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடனான உங்களுடைய தொடர்பு, நட்பு, பழக்கம் எப்படி எந்த வருடத்தில் தொடங்கியது, அது மட்டுமல்லாமல் எப்படி அவர் உங்களை ஈர்த்தார், இதை வந்து நீங்கள் சொன்னால் நம்ம நேயர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
பள்ளிப்பருவம் முதலே ஏறத்தாழ 8ஆம் வகுப்பு பயின்ற காலத்திலிருந்தே நான் ஒரு MGR ரசிகன். பள்ளிப்பருவத்தில் இறுதி வகுப்பில் படிக்கும்போது, இறுதி SSLC என்று அன்றைக்கு சொல்லுவார்கள், அந்த படிப்பு படிக்கிற காலத்தில் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய பாடல்கள் தான் என்னை வெகுவாக கவர்ந்தன. அந்த பாடல்களினால் ஈர்க்கப்பட்டு அவருடைய தீவிர ரசிகனாக நான் ஆனேன். பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் நுழையும் போது, அந்த காலத்தில் பியூசின்னு பேர், ப்ரீ யூனிவர்சிட்டி பியூசின்னு பேர். கல்லூரி படிப்பில் நுழையிறேன் பியூசியில். நான் படித்த கல்லூரி ஏஎம் ஜெயின் காலேஜின்னு பேர். சென்னையில் மீனம்பாக்கத்தில் இருக்குது. அந்த மீனம்பாக்கங்கிறது எம்ஜிஆருடைய தொகுதி, பரங்கிமலை தொகுதி. பரங்கிமலை தொகுதியில் MGR தேர்தலில் நிற்கும்போது அவரோடு தேர்தல் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நானே வலிய விரும்பி மகிழ்ச்சியோட என்னுடைய சில நண்பர்களை, கல்லூரி நண்பர்களையும் திரட்டி கொண்டு அந்த பரங்கிமலை தொகுதியில் அவருக்காக தேர்தல் பணியாற்றினேன். பர்டிகுலர் டேயில் அவரோட சேர்ந்து ஒரே ஜீப்பில் அவர் பக்கத்தில் நின்று தொகுதியில் வலம் வந்தது என்னால் மறக்க முடியாத ஒரு இது. இதுதான் என்னுடைய ஆரம்பம். அவருடைய ஒரு நிகழ்ச்சியில் அவருடைய பழகக்கூடிய பழக்கத்தினுடைய ஆரம்பம் பிள்ளையார் சொல்லிமம் அது. அதற்கு பிறகு அவரை பற்றி நான் எழுதிய பல கட்டுரைகள், திரையுலகம், சமநீதி போன்ற பத்திரிகையில் வந்த பல கட்டுரைகள் MGR ரசிகர்களுக்கு மத்தியில் என்ன அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸான ஒருத்தனாக ஆக்கிடுச்சு. என் பேரை சொன்னாலே சென்னையில் நிறைய பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு MGR ரசிகர்கள் மத்தியில் என்ன முன்னிறுத்திருச்சு. இந்த போல சூழ்நிலையில் திருவல்லிக்கேணியில் வாழ்ந்த நான், திருவல்லிக்கேணி வாசியான நான், திருவல்லிக்கேணியில் ஒரு கூட்டத்தை அமைச்சு அதில் எம்ஜிஆரை பேச வைக்கணும்னு ஆசைப்பட்டு, மிகப்பெரிய ஆசை தான். எனக்கு வயசு அப்போ 16 தான் இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக கடும் முயற்சி பண்ணி எம்ஜிஆரோட போய் பேசி எம்ஜிஆரை அந்த கூட்டத்துக்கு அழைத்தேன். எம்ஜிஆரும் உடனே மகிழ்ச்சியோடு வருவதற்கு சம்மதித்தார். அந்த திருவல்லிக்கேணி கூட்டத்துக்கு அழைத்தது எம்ஜிஆருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பினுடைய மிகப்பெரிய மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அந்த கூட்டத்தில் முதல்ல MGR வந்த உடனே எம்ஜிஆருக்கு ஒரு வாழ்த்து கவிதையை நான் வாசித்து அளித்தேன். அந்த வாழ்த்து கவிதையை வாசித்து அளித்த அந்த மறக்க முடியாத நிகழ்வை படமாக உங்கள் முன் காட்டி அந்த மகிழ்ச்சியிலே உங்களையும் பங்கேற்க அழைக்கிறேன். இதுதான் திருவல்லிக்கேணியில் நான் நடத்திய கூட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அழைக்கப்பட்டு அவரோட மேடையில் நான் காட்சி தரக்கூடிய ஒரு பெரும் பேர் எனக்கு கிடைத்தது. எம்ஜிஆர் என் பக்கத்தில் நிற்கிறாரு, நான் வந்து மைக்கில் பேசிகிட்டு இருக்கேன், அவருக்கு வாழ்த்து கவிதை வாசித்து கொடுத்துட்ருக்கேன். அப்போ எனக்கு வயது 16. இந்த எம்ஜிஆருடன் ஒரே மேடையில் தோன்றிய இந்த காட்சியில் இன்னொரு புகைப்படமும் இருக்குது, அதையும் காட்டுறேன். இது நான் வாழ்த்து கவிதையை வாசித்த பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் கொடுக்கறது. அவர் அதை புன்சிரிப்போடு வாங்கிட்டார். அப்போது எனக்கு வயசு 16. இது எனக்கு கிடைத்த பெரிய ஒரு பெருமை அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய பழைய தோற்றம், கேப் இருக்காது, தொப்பி போட்டிருக்க மாட்டார், கருப்பு கண்ணாடி கிடையாது, அவருடைய ஒரிஜினல் முடி, அந்த பழைய தோற்றத்தோடு எம்ஜிஆர் காட்சி தர்றாரு. என் தோள் மீது கை போட்டு என்னை வாழ்த்தினது. இந்த மேடைக்கு அவர் வரும்போது என்ன நடந்தது அப்படிங்கிறதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முதல் முறையாக நம்முடைய அருமையான நெஞ்சில் எப்பொழுதுமே நிலைந்திருக்கின்ற மக்கள் திலகத்தை பார்க்கும்போது என்ன தோன்றிற்று அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா அவரை பார்க்குறதுக்கே லட்சக்கணக்கான மக்கள் முண்டி அடிச்சுக்கிட்டு ஓடி நின்று பார்த்ததே பெரும் பேர், இந்த பிறவியில் கிடைச்ச பேர் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட எனக்கு பக்கத்தில் போய் அவரோட நின்று அவரோட பேசி அவர் கையால் என் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு நிற்கும்போது நான் மைக்கில் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு வார்த்தைகளில் கிடையாது, தமிழில் வார்த்தை கிடையாதுன்னு நான் நினைப்பேன். முதல்ல நான் அவரோட பேசுகிறது எங்கேன்னு நிறைய பேர் கேட்டாங்க. பேசிய அந்த அனுபவம் அது வந்து என்னுடைய கல்லூரியில் உங்கள்கிட்ட சொன்னாப்புல பரங்கிமலை தொகுதியில் அவரோட ஜீப்பில் போகும்போது அந்த முதல் பக்கத்தில் போய் அவர்கிட்ட நின்னேன். அவரே ஜீப்பு, அவர் மேலே நிற்கிறாரு, பக்கத்தில் நான் நின்னேன். அந்த ஜீப்பில் அந்த தொகுதியை சுற்றி வரோம். கிட்டத்தட்ட நான் ஒரு 2-2.5 மணி நேரம் இருக்கும். பகலில் வெயில், 11 மணிக்கு 11, 11:15 மணிக்கு அவருடைய ஜீப்பில் போனேன். 2:30 மணிக்கு தான் வந்தேன். அந்த வெயில் நேரம், அந்த வெயில் நேரத்தில் கூட எனக்கு அவ்வளோவா தெரியல. அவரோட நின்னது, மக்கள்லாம் கை காமிச்சது, பக்கத்தில் நின்னதெல்லாம் தெரியல. ஆனால் எம்ஜிஆர் நாங்கள் திருவல்லிக்கேணி கூட்டத்தில் அழைச்சிட்டு வந்து இப்போ உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா புகைப்படத்தை, அந்த படத்தை. அப்போ எனக்கு அது நல்லா தெரிஞ்சுது. ராத்திரி கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எம்ஜிஆர் வராரு வராருன்னு அந்த தெருகிரு பக்கத்தெருவெல்லாம் ஒரே கூட்டம், உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை அவரை பார்க்குறதுக்கு, ஒரே கூட்டம். கடைசியில் எம்ஜிஆர் வந்துட்டார். வந்துட்டார் வந்துட்டார் எம்ஜிஆர் வந்துட்டார்னா ஒரே சலசலப்பு. எம்ஜிஆர் வந்துட்டார் வந்துட்டார், ஓ அப்படி இப்படின்னு ஒரே சலசலப்பு. கிட்டு கிட்டு கிட்டுன்னு எம்ஜிஆர் அப்படி இந்த இப்போ போட்டிருக்காப்புல மேடையெல்லாம் அப்போ ஸ்டீலு ஏறுறதுக்கு ஏணிப்படியெல்லாம் ஸ்டீலில் கிடையாது, சும்மா ஒரு பலகையில் போட்டிருப்போம் அந்த காலத்துலலாம். அவர் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு இல்லை முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் வேஷ்டி கட்டிக்கிட்டு நடக்கிற அழகே தனி அழகு. அந்த அழகு வந்து யாருக்குமே வராது. அதை நாங்கள்லாம் அந்த காலத்தில் என்ன தெரியுமா சொல்லுவோம், நாங்கள் வேஷ்டி கட்டும்போது எம்ஜிஆர் ஸ்டைலில் வேஷ்டி கட்டுவோம். அதுக்கு பேர் எம்ஜிஆர் ஸ்டைல். அவர் எப்படி தான் கட்டுவாரோ அந்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு அந்த ஏணி மேலே ஏறி மேடைக்கு ஓடியாருவார், வேகமாக ஓடியாருவார். நான் மேடையில் நிற்கிறேன், வேகமாக வரார். அவர் பாடி கார்டெலாம் பின்னால் ஓடியாராங்க, ஜஸ்டின் மற்றவங்களாம் வராங்க. மேடைக்கு வராரு, ஒரே கைத்தட்டலும் ஒரே இது. மேடைக்கு வந்தோன்னே நான் நிற்கிறேன், என் பக்கத்தில் வந்துட்டார். பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சூரியன் ஒரே நேரத்தில் உதிச்சா எப்படி இருக்கும், பளிச்சுன்னு பிரகாசமாக. அதை போல் ஒரு பிரகாசம், அதை போல் ஒரு ஜோதியாட்டம். எனக்கு அதை அந்த நேரத்தில் பார்க்கும்போது அப்படி மெய் சிலுத்தது, வர்ணிக்க வார்த்தையே இல்லை. இதே வார்த்தையை சரோஜாதேவி அம்மா கூட சொல்லியிருக்காங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில். அவங்க நான் முதல்ல எம்ஜிஆரை சந்திக்கும்போது ஷூட்டிங் ஹாலில் உட்காந்துருந்தேன். அப்போ எனக்கு எம்ஜிஆர் தெரியாது, பார்க்கல. திடீர்னு அப்புறம் எம்ஜிஆர் வந்துட்டார், எல்லோரும் எந்திரிச்சிருந்தாங்க, ஒரே பரபரப்பு. எம்ஜிஆர் வந்துட்டார் வந்துட்டார், சின்னவர் வந்துட்டார் சின்னவர் வந்துட்டார். நாங்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டு இருந்தாங்க, நானும் நின்னேன். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அதே வார்த்தையை சொன்னாங்க, ஒரு 1000 சூரியன் ஒன்றா வந்தாப்புல இருந்துச்சு, அந்த இடமே அவ்வளோ பிரைட்டாக லைட் போட்டாப்புல அவ்வளோ பிரகாசமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
மிக்க நன்றி ஐயா. உங்களது தெளிவான பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. அதாவது மக்கள் திலகம் வேட்டி கட்டும் அழகே தனி என்று, அது உண்மையிலேயே வேறு எவரும் இதுவரை அதை குறிப்பிடவில்லை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அதை குறிப்பிட்டு சொன்னமைக்கு மிகவும் நான் ஓகை அடைகிறேன். இப்பொழுது புரட்சித் தலைவர் அவர்களை பற்றி தங்களோட தொடர்பு எப்படி என்றெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள். அதே போன்று அவர் இதய தெய்வம் என்று அடிக்கடி பேரறிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிடுவதுண்டு. அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரவிருப்பதால் அந்த பேரறிஞர் அண்ணாவுடனான உங்கள் தொடர்பும், நீங்கள் கடற்கரை கூட்டத்திலே பேரறிஞர் அண்ணாவுடன் பழகிறதாக ஒரு கேள்விப்பட்டு நண்பர்கள் மூலம் கேள்விப்பட்டேன். அதையும் சற்று நேயர்களுக்கு பகிர்ந்து கொண்டால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
இது என்னுடைய வாழ்நாளில் இந்த ஜென்மத்தில் நான் எடுத்த பெரிய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களோட நான் பேசி பழகி அவரோட சில இடங்களுக்கும் சென்றிருக்கேன். இந்த ஒரு பெருமை வந்து எனக்கு இந்த ஜென்மத்தில் கடவுள் கொடுத்த பெரிய ஒரு பேர். நீங்கள் சொன்னாப்புல அந்த கடற்கரை கூட்டம் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். எம்ஜிஆருக்கு இதய தெய்வங்கிறவரே அண்ணா தான். எம்ஜிஆர் வந்து அடிக்கடி அண்ணாவை வந்து தெய்வம்னு தான் சொல்லுவார். எம்ஜிஆருடைய மனைவி VN Janaki அம்மா வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆர் அண்ணாவை மனிதராகவே நினைக்கிறதில்ல, அண்ணாவை ஒரு அரசியல்வாதியாகவே நினைக்கிறதில்ல, அண்ணாவை வந்து ஒரு தெய்வமாகவே நினச்சிப்பார் எப்போவுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 100க்கு 100 உண்மை. இதை பின்னால் வர சில இதில் வந்து அவரோட எப்படி எம்ஜிஆர் பழகினார், எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் உள்ள தொடர்பை நான் பக்கத்துலேருந்து பார்த்ததை பின்னால் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கடற்கரை கூட்டத்தை பற்றி கேட்டதுனால நான் அந்த கடற்கரை கூட்டத்தை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. 1967 தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு பெரும் புரட்சி நடந்தது. அதுகாரும் ஆண்ட காங்கிரஸ் கட்சியை டாட்டா பை பை சொல்லி அனுப்பிச்சது மட்டும் இல்லை, சமாதியே கட்டப்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த திமுகங்கிற இந்த கழகம் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு 100க்கு 100 காரணமே நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நிறைய பேர் முழுக்க முழுக்க எம்ஜிஆர் தான், எம்ஜிஆரால் தான் திமுக ஆட்சி அரியணையை கட்டில் ஏறிச்சு. அது அண்ணாவுக்கே தெரியும், அண்ணாவும் சொல்லியிருக்கார். ஆனால் அண்ணா வந்து அதை ஒரு பெருமையாக சொல்லுவார், மற்றவங்களாட்டம் பொறாமப்பட்டு சொல்கிறது கிடையாது. அது அண்ணாவுடைய தனிப்பண்பு. அந்த 1967 திமுக கழகம் பெரும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த போது வெற்றி விழா கூட்டம் நடக்குது. எங்கன்னா சென்னையில் திருவல்லிக்கேணியில் மெரினா கடற்கரை. அதுக்கப்புறம் தான் சீரணி அரங்கம்னு பேர் அதுக்கு. முன்னால் அதுக்கு திலகர் கட்டம்னு பேர் அந்த காலத்தில். அப்புறம் சீரணி அரங்கமானுச்சு. அந்த திலகர் கட்டத்தில் கூட்டம், நீங்கள் நான் உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். அவ்வளோ நாள் கழித்து, அவ்வளோ ஆண்டுகள் கழித்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது. அண்ணா முதலமைச்சர் ஆகிறாரு. திருவல்லிக்கேணி கூட்டம், கடற்கரையில் கூட்டம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கூட்டம்னு கற்பனைக்கு, உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன், நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அண்ணா மேடையில் வந்து உட்காந்துருக்கார். நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, மற்றவங்க நம்புவாங்களோ தெரியாது, நான் அதை டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபாகவே காமிச்சிட்டேன். அந்த மேடையில் முதல் முதல் வெற்றி விழா கூட்டத்தில் இந்த மைக்கை பிடிச்சி பேசின முதல் ஆள் நான் தான்.
பேசிட்டு அந்த அண்ணாவுக்கு ஒரு வாழ்த்து கவிதை வாசித்து கொடுத்தேன் அவருடைய வெற்றிக்கு. அந்த 4 வரியை மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன்னா நான் படித்த உடனே எல்லாம் ஒரே கைதட்டல். திருப்பி அண்ணாவே அதை மறுபடியும் படினார். அண்ணா பக்கத்தில் உட்காந்து நெடுஞ்செழியன்னு சொன்னார், மறுபடியும் ரிப்பீட் பண்ணு அந்த வரி அப்படின்னார். 60 வயதே ஆனாலும், அப்போ அண்ணாவுக்கு 60 ஆகல, 60 வயதே ஆனாலும் அவர் தம் மீசை நரைத்தாலும் பேர குழந்தை பெற்றாலும் என்றும் அவர் பெயர் அண்ணா தான். ஏன்னா அவர் எல்லாருக்குமே அண்ணா தான், அவ்வளோ பேருக்கும் ரிலேஷன்ஷிப்பில் அண்ணா தான். அப்படி எழுதின வரியை எல்லாம் திருப்பி திருப்பி கேட்டாங்க. அதை நான் மறுபடியும் படித்தேன். அந்த கடற்கரை கூட்டத்தில் அண்ணா மேடையில் அமர்ந்திருக்க நான் மைக்கை பிடிச்சி அந்த கவிதையை பாடின அந்த காட்சியை இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் அந்த புகைப்படம். இது பேரறிஞர் அண்ணா அவர்கள், இது நாவலர் நெடுஞ்செழியன், அவருக்கு பக்கத்தில் முரசொலி மாறன் நிற்கிறாரு, பின்னால் சிட்டி பாபு, அண்ணாவுக்கு கொடுக்கறது வந்து நான். இது ஒரு அரிய நிகழ்ச்சி. இந்த காலத்தில் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை உச்சியில் அவங்களுக்கோ ஒரு கிடைக்காத ஒரு பெரும்பேர். இதில் இன்னும் ஒரு பெரிய சொல்ல வேண்டிய ஒரு நிகழ்வு செய்தி என்னென்னா, அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நான் கடற்கரையில் மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கும்போது, அண்ணா மேடையில் உட்காந்துருக்கும் பேசிகிட்டு இருக்கும்போது, அண்ணா தன்னுடைய கையில் ஒரு எலுமிச்சம்பழம், லெமன் எலுமிச்சம்பழத்தை வச்சு அப்படி நுகர்ந்து, பொதுவாக அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் பெரியவங்களை ஒருத்தர் பார்க்க போகும்போது எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. கையில் எலுமிச்சம்பழத்தை அப்படி தேய்ச்சி முகக்கால் நுகருவாங்க. இது அந்த காலத்தில் வாடிக்கையாக நடக்கிறது. அண்ணா கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அப்படி நுகர்ந்து அப்படி சைடில் அப்படி நுகர்ந்துக்கிட்டே பார்ப்பார். அது அந்த புகைப்படம் அபூர்வமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய படத்தில் விழுந்துச்சு. இதை போல் ஒரு படம் அண்ணா இந்த போஸில் யாருக்கும் கிட்டியது கிடையாது. அண்ணா இப்படி எலுமிச்சம்பழத்தை நுகர்ந்துட்டு சைடில் பார்க்குறாப்புல உள்ள போஸில் உள்ள புகைப்படம் யாருக்கு யார்ட்டையுமே எவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் நடந்ததில்லை. அந்த புகைப்படம் யாருக்குமே அந்த அரிய காட்சி கிடைத்ததில்லை. எனக்கு கிடைச்சிருக்கு. நான் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நிகழ்வு நடந்தது. அந்த புகைப்படத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதே கடற்கரை கூட்டத்தில் அதே மேடையில் எடுக்கப்பட்ட மற்றும் ஒரு புகைப்படத்தையும் இப்போ உங்களுக்கு காண்பிக்கிறேன். அண்ணா உட்காந்துருக்காரு. அண்ணா பக்கத்தில் நெடுஞ்செழியன், அவருக்கு பக்கத்தில் என்.வி. நடராஜன், அவருக்கும் பக்கத்தில் சத்யவாணி முத்து. பின்னால் அந்த மேடையில் நான் இருக்கிறேன். பின்னால் நான் நிற்கிறேன்.
தங்களது அறிவார்ந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிகுந்த நன்றி. இந்த நிகழ்ச்சி சற்று வித்தியாசமாக ஆரம்பத்தில் சொன்னேன், ஏமாற்றாதே ஏமாறாதே என்ற தலைப்பு. இந்த தலைப்பை தாங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அறிவை அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது போல ஒரு ஆனந்தமானது ஒன்று வேறில்லை. அந்த அறிவும் அனுபவமும் உடையவனோடு நின்று போயிருந்தால் உலகமே இருண்டு போயிருக்கும், எவருக்கும் ஒன்றும் தெரியாமல் போயிருக்கும். அதனால்தான் நாம் பெற்ற அறிவையும் அனுபவத்தையும் பலருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அதிலும் இந்த காலகட்டத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசர அவசியம் எனக்கு ஏற்பட்டது. அதனால்தான் இந்த நிகழ்ச்சிக்கே நான் ஏமாற்றாதே ஏமாறாதே என்ற தலைப்பை கொடுத்தேன். ஏன் தெரியுமா? பொதுவாக நான் விளம்பரத்தை விரும்பாதவன், என்னுடைய இன்பான் நேச்சர் அது. அதனால் நான் பொதுவாக எம்ஜிஆரோட பழகினது, அண்ணாவோட பழகினதெல்லாம் எந்த ஒரு விளம்பரத்துக்கு நான் பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது. நான் உண்டு என் வேலையை உண்டுன்னு இருந்துட்டேன். ஆனால் ஒரு சில நிகழ்ச்சிகள் என்னை வந்து உன் அனுபவத்தை உன்னுடைய அறிவையும் மற்றவங்களுக்கு சொல்லு, அது இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக இருக்கட்டும், அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு ஒரு உந்துதலை உண்டாக்கிய சில நிகழ்ச்சிகள் நடந்தது. ஒரு முறை நம்ம சென்னையில் அண்ணா நகர்லேருந்து பக்கத்தில் வெஸ்ட் மாம்பலத்தில் உள்ள பாபா கோயிலுக்கு போயிட்டு கேப் டாக்ஸியில் வரேன், ஓலோ டாக்ஸியில் வந்துகிட்டு இருக்கேன். டாக்ஸி ஓட்டுநர், அந்த டிரைவர் ஓட்டுநர் வந்து சின்ன வயசு பையன், ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான், பார்ட் டைமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான். பாராட்டினேன், பரவாயில்லப்பா படிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுற பாராட்டினேன். ஆனால் பேச்சுவாக்கில் அவன் பேசிகிட்டே இருக்கும்போது அண்ணாவை பற்றியும் எம்ஜிஆரை பற்றியும் நெகட்டிவாக யாரோ சொன்னதை வச்சு ஒரு மாதிரியாக என்கிட்ட சொல்லிட்டான். அண்ணாவும் எம்ஜிஆர் இப்படியாக்கும், இதை கெடுத்துட்டாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும்லாம் சொல்லியிருக்காங்க, அப்படி இப்படின்னு பேசினான். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. தம்பி உன் வயசு என்னன்னு ஆரம்பித்து நானும் பேச்சு கொடுத்தேன். பேச்சு கொடுத்துட்டு வரும்போது ஒரு சின்ன அந்த வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து அண்ணா நகருக்கு வரோம் டாக்ஸியில். அந்த இடைப்பட்ட காலத்தில் அவனுக்கு பர்சனலாக அண்ணாவோட இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அவருடைய எளிமையை பற்றி சொன்னேன். பொது பணத்தில் அவர் கை வைக்காதது, அவருடைய எளிமை, எம்ஜிஆரோட அவரோட இது, அவங்க ரெண்டு பேரை பற்றியும் கொஞ்சம் தான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு சொன்ன அளவுக்கெல்லாம் ஃபோட்டோலாம் காமிக்கல. அந்த கொஞ்சம் சொன்ன உடனே அவன் ஒரு மாதிரி ஆகிட்டான். கேட்டுக்கிட்டே வந்தான்.
வீட்டு வாசலில், எங்கள் வீட்டில் வாசல் அண்ணா நகரில் வந்து வண்டி வந்து நின்னோன்னே கதவை திறந்தோன்னே அவன் என்ன பண்ணான் தெரியுமா? நேராக வந்து என் காலை தொட்டு கும்பிட்டான். காலை தொட்டு கும்பிட்டு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, உங்கள் வயசுக்கு நான் தெரியாமல் அவன் அண்ணா பற்றி எம்ஜிஆரை பற்றி பேசிட்டேன், யாரோ சொன்னாங்கன்னு வச்சு பேசிட்டேன், அவங்கள பற்றி எனக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ தெரியல, இன்னும் உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கணும், ஆனால் வண்டி வீட்டுக்கு வந்துடுச்சு, அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன், மன்னிச்சிருங்க ஐயா. பரவாயில்ல தம்பி, நீ இந்த இவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணியே நான் உன்னை பாராட்டுறேன், இனிமேல் அப்படிலாம் பேசாத, நம்ம வந்து மற்றவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம பேசக்கூடாது, நம்ம ஆய்ந்த அறிவை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு அப்போ அந்த பையன் டாக்ஸி ஏறும்போது சொல்கிறான் என்கிட்ட, என்னுடைய காலை தொட்டு கும்பிட்ட பிறகு, ஐயா எனக்கு சொன்னாப்புல நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் சொல்லணும், என்னை போல் இள வயசு பையங்களை நிறைய பேருக்கெல்லாம் இதெல்லாம் தெரியல, அப்போ ஏன் நீங்கள் இதெல்லாம் சொல்ல, இப்போ தான் நிறைய யூடியூப்லாம் இருக்குது, நிறைய நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து சொல்லுங்க ஐயா, அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும், இளைய தலைமுறையினருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். இதை போல் பல நண்பர்களும் என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. இதே போல் மதுரையில் ஒரு டாக்டர் இருக்கார், டாக்டர் சேகர்னு, பெரிய, அவருக்கு 65 வயசு ஆயிடுச்சு இப்போது, பெரிய போஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவரும் என்ன அண்ணன் அண்ணன் கூடுவார், சின்ன வயசுலேருந்து பழக்கம். அவரும் என்கிட்ட ஒரு நாள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அண்ணன் நீங்கள் அண்ணாவோட எம்ஜிஆரோட நிறைய பழகிருக்கிறீங்க, ஆனால் அந்த அனுபவத்தெல்லாம் உங்களுக்குள்ளே வச்சுருக்கீங்க, அண்ணாவுடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அந்த ஆற்றல் இந்த ஆற்றல்லாம் எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் அவருடைய எளிமையை பற்றி யாருக்குமே தெரியல, அவருடைய தூய்மையை பற்றி தெரியல, இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். அதே போல் எம்ஜிஆருடைய நீங்கள் பழகின பழக்கத்தில் எம்ஜிஆரோட உள்ள அரிய குணங்கள், யாருக்குமே இல்லாத குணங்கள், அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதெல்லாம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு அவர் சொன்னார். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சென்னை நகரத்தின் மேயர், பழைய மேயர், இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார், சா கணேசன் ஐயான்னு, ரொம்ப நல்ல மனுஷன், திமுகவில் உள்ள நல்ல மனுஷங்களில் அவர் ஒருத்தர். அவர் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார், என்ன ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட நான் அவருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கேன், எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவார் அண்ணா நகருக்கு. அவர் என்கிட்ட அந்த காலத்துலேருந்தே சொல்லுவார், தம்பி நீ எப்படி அண்ணா பற்றி எம்ஜிஆர் பற்றிலாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஒரு அவங்க தெரியாத கருத்துக்கள்லாம் நிறைய நிறைய பேருக்கு தெரியல, நீங்கள் அதை பற்றிலாம் நீங்கள் சொல்லணும் அப்படிம்பார். நான் அண்ணா பற்றி நிறைய பக்கத்துலேயே நானும் பேசி வளர்ந்துருக்கேன், அண்ணா பக்கத்துலேயே இருந்திருக்கேன். அண்ணா பற்றி நிறைய புத்தகங்களை என்கிட்ட கொண்டு வந்து நான் லைப்ரரிக்கு சேர்மனாக இருக்கும்போது கொடுப்பாங்க, நான் அதெல்லாம் வாங்கி வைப்பேன். ஆனால் நீங்கள் அண்ணாவை பற்றி சொல்கிற கருத்துக்களை நிறைய பேர் சொன்னது கிடையாது. நீங்கள் அண்ணாவை பற்றி புக் எழுதணும், எம்ஜிஆரை பற்றி எழுதணும், அப்போ அதை பல பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிம்பார். இப்படிலாம் நிறைய பேர் சொன்னோன்னே எனக்கு இப்போ கொஞ்சம் யோசனை வந்தது. அதை விட ஒரு காலத்தினுடைய கட்டாயம், யூடியூப் சேனல் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அவங்க என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க எம்ஜிஆரை பற்றி அண்ணாவை பற்றிலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா என்னமோ எம்ஜிஆரோடையே பக்கத்தில் இருந்து எல்லா நேரமும் அவர் பக்கத்தில் 24 மணி நேரம் இருந்து அவரோட பேசி பழகினாப்புல இல்லாத பொய்யெல்லாம் அவுத்து, அந்த என்னமோ சொல்லுவாங்களே, பொய்யை மூட்டை மூட்டையாக அவுத்து விடுறது. ஒரு சில பேர், அதில் ஒருத்தர் எம்ஜிஆருக்கு அட்வைஸ் பண்ணுறதே நான் தான், என்ன அட்வைஸை தான் அவர் எடுத்துக்குவார்.
எம்ஜிஆருக்கு நான் தான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். எப்படி? இதில் வெந்து என்னென்னா, அப்படி சொன்ன ஆள் வந்து எம்ஜிஆரை பார்த்துருப்பாங்களான்னு கூட சந்தேகம். எம்ஜிஆரோட பேசியே இருக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் யார் யார் பேசியிருக்காங்க, யார் யார் பார்த்துருக்காங்க, யார் யார் நெருக்கமாக பழகிருக்காங்கிறதெல்லாம் எனக்கெல்லாம் அத்துப்படி. இதெல்லாம் உண்மைக்கு மாறான பேச்சு. இன்னும் சொல்லப்போனால் யூடியூப்பில் பல பேர் ஒரு அசிங்கமான அருவருக்க தப்பு வகையிலெல்லாம் பேசுகிறாங்க. எம்ஜிஆரின் மறுபக்கம், எம்ஜிஆர் அளித்தவர்களின் பட்டியல், எம்ஜிஆர் படத்தை விட இந்த படம் தான் வசூல், இப்படிலாம் தலைப்பு கொடுத்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வள்ளல், பெரிய வள்ளல், விளம்பரத்துக்காக செஞ்சுக்கிட்டாரு, விளம்பரத்துக்காக நாங்கள் விரும்புகிற நடிகர் வந்து விளம்பரமே இல்லாமல் இவ்வளோ வள்ளல் தனமாக அள்ளி கொடுத்துருக்காரு, இவர் படம் தான் அவர் படத்தை விட வசூல், இப்படிலாம் பேசுகிறாங்க. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாம் பரப்புகிறாங்களே, இனிமேலும் நம்ம இதாக இருக்கக்கூடாது, நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லணும். அவங்க இப்போ யூடியூப்பில் பேசுகிறதுல முக்கால்வாசி பேர் பொதுவாக சொன்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுமானம் என்னென்னா, எம்ஜிஆரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் நிறைய பேர் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதில் சில பேர் எல்லாத்துலேயும் இருப்பாங்களே. கடவுள் படைச்சதில் கானகத்தில் பாயும் புலியும் இருக்குது, நாட்டுக்குள்ளே பால் தரும் பசுவும் இருக்குது, எல்லாம் கலந்தது தான் உலகம். It's and mixed combination of all. So அதனால் நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு இருந்தால் கூட இந்த பாதி பொய் பாதி மெய் எல்லாரையும் குழப்புறாங்களே, நம்மளும் நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம், நம்புறவங்க நம்பட்டும். ஆனால் ஏமாறக்கூடாது. ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் ஏமாற்றாதே ஏமாறாதே, ஏமாத்துறவன் இருப்பான், நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிற அந்த தலைப்பை கொடுத்து நண்பர்கள் சொன்னதுக்காக நான் அறிந்த இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இனியும் வாழ இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. அதனால தான் இந்த தலைப்பு.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.